வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வந்தனங்கள், வணக்கங்கள், அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்று முதல் வேத தர்ம சாஸ்திரத்தில் க்ஷத்திரிய தர்மக்காரர்களுக்கு உண்டான தர்மத்தை பற்றி, அதாவது க்ஷத்திரியர்கள் என்றால் ஒரு தேசத்தை ஆளக்கூடிய ராஜா, அவர்கள் நாட்டு மக்களை அவர்களுக்கு உரிய தர்மம் என்ன, அதை பற்றி தான் இன்றைய தினம் இன்று முதல் பார்க்க இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் க்ஷத்திரிய வர்ணத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது நாட்டு பிரஜைகளை காப்பாற்ற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள க்ஷத்திரிய தர்மம், அதாவது தேசத்தை ஆளக்கூடிய ராஜாக்கள். முதலாவதாக இந்த க்ஷத்திரிய தர்மமானது ஒவ்வொரு யுகத்திலும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதை கூற இருக்கின்றோம். அதாவது இந்த யுகமானது ஆரம்பிக்கும் பொழுது கிருதயுகம், அந்த கிருதயுகத்தில் அது அரக்கர்களாக இருக்கட்டும், அசுரர்களாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், அனைத்து ராஜாக்களுக்குமே தேவர்களுக்கெல்லாம் பிருகஸ்பதி அவர்தான் குரு தேவர்களுக்கு. ஆனால் கிருதயுகத்துக்கே குரு யார் என்றால் மார்க்கண்டேய மகரிஷி, வியாச பகவான், அவர்தான் குரு. அவர் என்ன சொல்கிறாரோ, அவர்கள் மூவரும் என்ன சொல்கின்றார்களோ அதன் பிரகாரம்தான் அந்த கிருதயுகமானது நூறு சதவிகிதம் அவ்வளவு தூரம் பிரமாதமாக நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அந்த கிருதயுகத்திலே அசுரர்களுக்காக இருக்கக்கூடியவர் குருவாக இருக்கக்கூடியவர் யார் என்று கேட்டோமேயானால் சுக்கராச்சாரியார். அவர்தான் அசுரர்களுக்கெல்லாம் அரக்கர்களுக்கெல்லாம் குரு.
இது கிருதயுகத்தில் இவ்வாறு தான் இருக்கும். அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த தர்மசாஸ்திரமானது வேதமானது திருடி கொண்டு கொண்டு போய் கடலுக்கடியில் இருக்குது. அந்த கடலுக்கடியிலேருந்து எடுத்தது மகாவிஷ்ணு. அதை எடுத்து என்ன பண்ணார்? ஆனால் அதுக்கு முன்னே வந்து அதை வந்து எழுதினது யார்? மார்க்கண்டேய மகரிஷி. அதை எடுத்து வியாசர் கையில் கொடுத்தார். வியாசர் வந்து அந்த வேதத்தை வந்து எல்லாருக்கும் தெரியணும், இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த பேரும் அந்த தர்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு விளக்கமாக நமக்கு கொடுத்தவர் வியாச பகவான். அந்த வியாச பகவானாகப்பட்டவர் பிராமண க்ஷத்திரிய வைசிய சூத்திர வர்ணக்காரர்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் இருக்கக்கூடிய திரேதாயுகம், அதில் வந்து இக்ஷ்வாகு பரம்பரையை சார்ந்தவர்கள் தசரத சக்கரவர்த்தி, ஸ்ரீ ராமபிரான் அவர்கள்லாம் ஆட்சியாண்டா. இந்த பூமலோகத்தையே முழுக்கமே ஆட்சியாண்டா. அதாவது கிருதயுகத்தில் நூறு சதவீதம், அந்த நூறு சதவீதம் பேரும் எப்போ வந்து அதர்மத்தில் போகிறாளோ அப்போ கிருதயுகம் முடியும். இதில் வந்து திரேதாயுகத்தில் வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் தர்மத்தை கடைபிடிப்பா ராஜாக்கள். அந்த எழுபத்தஞ்சி சதவீதம் கடைபிடிக்கும் பொழுது அந்த எழுபத்தஞ்சி சதவீதமானது எப்பொழுது மக்கள் கடைபிடிக்காமல் போகிறார்களோ அப்போ அந்த யுகம் முடியும். அப்போ முடியும் போது தான் என்ன பண்ணுறார்? ஆனால் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ராமராஜ்யத்தில் எல்லாருக்கும் முக்தி கிடைச்சிது. அவளுக்கெல்லாம் மறுபிறவே கிடையாது, எல்லாரும் தேவர்கள் ஆகிட்டா. அவர் வந்து என்ன பண்ணார்? ஸ்ரீ ராமபிரான் தன்னோட எல்லாரையும் சேர்த்துட்டு வைகுண்டத்துக்கு கூப்பிட்டு போயிட்டார். அதை நம்ம ராமாயணத்தில் சொல்லிட்டு வரோம். இப்போ இந்த உத்தரகாண்டத்தில் கடைசியாக அதை சொல்லுவோம். அவர் அழைச்சிட்டு போயிடுறார், எல்லாருக்கும் முக்தி கொடுத்துட்டார் வைகுண்டத்தில். அதற்கு அடுத்தாறு போல் வரக்கூடிய யுகமானது துவாபர யுகம். இந்த திரேதாயுகத்துக்கு பிராமணனாகப்பட்டவர் யார்? குரு. இக்ஷ்வாகு வம்சத்துக்கே குருவாக இருந்தவர் வசிஷ்டர். அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கணும் பிராமணன். அதற்கு அடுத்தாறு போல வந்தது துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார்.
துவாபர யுகத்தில். அந்த துவாபர யுகத்தில் துரோணாச்சாரியாரே ஆச்சாரியரே தன்னுடைய சுய லாபத்துக்காக கௌரவர் பக்கம் நின்னுண்டு கிருஷ்ண பரமாத்மாவோடைய போரிட்டார். பாண்டவர்களோட போர் செஞ்சார். பாண்டவர்களை அழிக்கணும்னுட்டு இறங்கினார் இல்லையா? அப்போ அந்த பிராமணனாகப்பட்டவன் அதிலேயே அதர்மம் செய்ய ஆரம்பிச்சாச்சு. பிராமண வர்ணக்காரர்களில் ஆச்சாரியாராக இருக்கிறவரே துவாபர யுகத்தில் தவறு செய்ய ஆரம்பித்து விட்டார் விட்டாகிவிட்டது. அதனால் அதில் ஐம்பது சதவீதம். சரி, இவை அனைத்தும் தர்மசாஸ்திரத்தில் எழுதப்பட்டுள்ளது. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கலியுகத்தில் வெறும் இருபத்தஞ்சு சதவிகிதம் மட்டும்தான் க்ஷத்திரிய தர்மம் இருக்கும்னு எழுதிருக்கு, சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இந்த கலியுகம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த பூலோகம் முழுவதுமே ஆட்சியாண்ட சேர சோழ பாண்டியர் அவர்களுடைய காலம் வரை நேர்மையாக நடந்தது, உண்மை. அதற்கும் ஆதாரம் இருக்கிறது. தர்ம நெறி நடந்தது, இருபத்தஞ்சு சதவீதம் பிரமாதமாக நடந்தது. ஆனால் அதற்கு பிறகு வந்த பல்லவர்கள் காலத்தில் ஜாதியானது உருவானது. சமயங்கள், பலவிதமான சமயங்கள் உருவாக ஆரம்பித்தது. பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் கொஞ்சம்தான் ஆரம்பிச்சது. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பிராமண க்ஷத்திரிய வைசிய சூத்திரவர்ணக்காரர்கள், இந்த கடைசியா இருக்கு பார்த்தீங்களா சூத்திரவர்ணக்காரர்கள், அவர்கள்தான் ஆட்சி ஆளுவார்கள். இந்த சூத்திரவர்ணக்காரர்கள் வந்து அதாவது க்ஷத்திரிய தர்மம் போயிட்டு போயிடுன்னு எழுதிய எழுதியே வச்சிருக்கு. க்ஷத்திரிய தர்மமானது முழுக்க முழுக்க போயிடும்.
இவர்கள் இவர்களுக்கு பிறகு இந்த க்ஷத்திரிய வம்சத்தை சேர்ந்த ராஜாக்களுக்கு பிறகு ஆட்சி செய்யக்கூடியவர்கள் மிகவும் சுயநலவாதியாக இருப்பார்கள். அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் என்று ஒவ்வொரு ஜாதியை வைத்துக்கொண்டு பலவிதமான அரசியல் கட்சிகளை ஆரம்பித்து விடுவார்கள். இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதான் நான் சொல்கிறேன், யாரும் குறைவாக நினைக்க வேண்டாம். அவர் அவர்களுக்கென்று ஒரு சமயத்தை, அதை மதம் என்று வைத்துக்கொண்டு நாட்டு பிரஜைகளுக்கிடையே தூண்டுதலை உண்டு பண்ணி அவர்கள் ஆட்சி செய்வார்கள். அப்ப அந்த இருபத்தஞ்சு சதவிகிதம் முழுக்கவும் போயிடுத்துட்டார். அதாவது இந்த ராஜாக்களுடைய பரம்பரைக்கு அப்புறமா முழுக்க போயிடும். ஆமாம், உண்மைதான். அதுக்கப்புறம் நம்மளை வந்து ஆட்சி ஆண்டவா யாரு பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள், இஸ்லாமியர்கள். இப்போ பார்த்தோம்னாக்கா இதை நான் சொல்கிறது வந்து பூலோகம் முழுவதும், நான் ஒரு தேசத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, பூலோகம் முழுவதும் சொல்கிறேன். இந்த சூத்ர வர்ணத்தை சார்ந்தவர்கள் தான் ஆட்சி செய்வார்கள். மற்ற மூன்று வர்ணக்காரர்கள் அனைவரும் கலியுகத்திலே ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். கலியுகத்திலே பிரளயமானது வரும். அந்த பிரளயமானது ஒரு பாகத்துக்கு வரும். அதாவது இன்னும் அஞ்சு வருஷத்துல இந்த பூலோகம் முழுவதும் கால் பாகம் அழிஞ்சு போயிடும். இந்த கலியுகத்தில் மூன்றாவது உலகப்போர் வரும்னு எழுதியிருக்கு. அது வரத்தான் போகிறது. இந்த மூன்றாம் உலகப் போரானது வந்த உடனேயே இந்த பூலோகம் முழுக்க முழுக்கவும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் போயிடும். அது போனால் தான் அந்தந்த தேசத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அவருடைய மனதிலே சிறிது பயமானது ஏற்பட்டு தர்மத்தை கடைபிடிக்க ஆரம்பிப்பார்கள். அதுவரையில் செய்ய மாட்டார்கள். அதுவும் நான் ஓரளவுக்கு தான் கடைபிடிப்பார்கள்னு சொல்லியிருக்கு.
இதனுடைய தொடர்ச்சி க்ஷத்திரிய தர்மம் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை பற்றிய விளக்கம் மீண்டும் நாளையும் இதன் தொடர்ச்சியாக இருக்கும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.